சுத்தம் 6 நாள் முடிஞ்சிடும். சுத்தம் அந்த வாரம் 6 நாள்
ரோசா
கரெக்டாக பைப்பு நிற்கிது சார்.
ஏறி தான் பைப்பு வேண்டாம், இப்படி ஏற்றி வச்சிருக்கீங்க, நேருக்கு நேராக குத்திராம.
அது சீரி போட்டு வச்சுருக்கேன் போட்டு.
இது அந்த டிராயிங்கில் இருக்கிற மாதிரி தானே கொடுத்துருக்கு.
ஆமாம், எல்லாமே பயங்கரம்.
ரைட்டு, ஒன்று ஓகே. ஃபேனு, ஸ்பாட் லைட்லாம் கிடையாது.
இங்கே கிடையாது, அங்கே தான். அந்த கிளாஸ் அந்த கிளாஸ் ஹாலில் 4, இங்கே 6 கட்டுங்க.
ஆமாம், ஹாலில் வந்து 6, ஃபேனில் 1, 1 அதில் 1.
6 இங்கே 4 ஃபேனு ஃபேனு.
ஆமாம், அது ஓகே. ஹாலில் வந்து
சொல்லிருக்காங்களா?
இது மறுபடியும் சரி பண்ண சொல்லிடுங்க. இதெல்லாம் தொட்டுக்கலாம்பு.
அஞ்சு வானம் என்ன ஒன்று
இதில் எக்ஸ்ட்ரா ராடு கொஞ்சம் போட இருக்கு நினைக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா ராடு இதில் போட இருக்குல்ல, இதில் அதில் மற்றதெல்லாம் ஓகே. வேறு இது இதில் இது இதில் இல்லை, இதில் விடுபட்டுருக்குல்ல, இதில் இதில் ஆமாம், அது விடுபட்டுருக்குல்ல, விடுபட்டதெல்லாம் போட சொல்லிடுங்க.
இல்லை இல்லை இல்லை
நாளைக்கு வேலை இருக்குமா? நாளைக்கு முடிச்சிருங்க கம்ப்ளீட்டாக சார். இது ஸ்பீக்கராடா? இது
இல்லை சார், ஸ்பீக்கர் வந்து டிவி கிட்ட மட்டும் போட்டாங்க.
டிவி கிட்ட மட்டும் போதுன்ட்டோம் இல்லையா, அதில் வைக்கிற மாதிரி.
டிவி கிட்ட மட்டும் ஹாலில் அப்படியே இருக்கும்.
சரி, அப்போ இது டிபி பாக்ஸு, எம்சிபி, இது கேமரா லைனா?
சவுண்ட் இதெல்லாம் வேணாம். கேமரா டிவி பாக்ஸு, இது கேமராவுக்கு, டேட்டாவுக்கு, டிவி கேபிளுக்கு
சரி, ஓகே. இது ஊக்கெல்லாம் ஓகே தானே?
சாப்பிட்ட கேபிள் வச்சுருக்கு.
சரி, ஊக்கு ஓகே தானே?
எக்ஸ்ட்ரா மட்டும் ஒன்று,
தான் போட்டேன்.
சரி, ஓகே.
வேற எல்லாம் ஃபேன் எது இதாகுது,
எக்ஸ்ட்ரா ஒன்று மட்டும் வாங்க.
டோரு திறந்த உடனே இருக்குமே, அதான் யோசித்தேன்.
வாசல் தண்ணி தான் வருது.
ஏன் வாசல் கழிச்சு வேறு எங்கிட்ட வந்து போகுது?
கழிச்சு வச்சுட்டீங்களா?
அதுக்கு மேலே போனால் ஃபேன் அடிக்கும்.
அங்கே ஒன்று வச்சிருக்கு சார். அது போக எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சிருக்கு.
அது ஓகே. அது வந்து அங்கே கரெக்டாக பெட்ரூம் நேரம் இருக்கும்.
வேறு எப்படி பார்த்தாலும் அங்கே பாதை வந்துடுது, அந்த பெட்ரூம் வந்துடுது, அங்கே ஃபேன் வந்துடுது.
சரி, இருக்கட்டும். தேவைன்னா நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். இங்கே அங்கே வச்சாச்சு.
அங்கே ஒன்று இருக்குது, இன்னொன்று மட்டும் வாங்கணும் சார்.
ஆமாம், அதில் வாங்கி போகணும் வச்சிரு.
50 மீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ம்,
இந்த எக்ஸ்ட்ரா
எது சார் இதா? CCTV camera. ஆ
கிராங்கரா அது எக்ஸ்ட்ரா ராடு.
ஆமாம், அது போடணும். இதில் இருக்குது, இதில் இருக்குது, அதில் அதில் அது நாளைக்கு முடிச்சுடுவேன்.
அதான் பில்டிங் இருக்குன்றனால தான் வச்சிருக்கேன். நாளை சண்டே போடுவாங்க.
இப்போ இதில் கொஞ்சம் கிடக்குல்ல, இந்த
இந்த இதுலலாம் வந்து
நான் இதில் இருக்குது, இதில் இருக்குல்ல, இதில் போடணும்ல, கொஞ்சம் இருக்குது.
போடுவாங்க. அப்படின்னு எனக்கு சாண்ட் எப்படி எம்சன் வந்துருமா?
ஆ வந்துடும்
இன்னைக்கு இப்பயா நாளைக்கா?
நாளைக்கு வரும்.
நாளைக்கு சண்டே கொண்டு வந்துருவாங்களா?
நம்மளால் அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பேன். சொன்ன உடனே கொண்டு வந்து வச்சுருவேன். எக்ஸ்ட்ரா ராடு மட்டும் கொஞ்சம் போட வேண்டியிருக்கு, அதை போட்டு முடிச்சிருங்க.
ஆமாம் சார், முடிச்சிருக்கேன்.
நிறைய அந்த அந்த இதெல்லாம் இப்போ ஒரே ராடை கட் பண்ணி அதில் போட்டலாம். அதில் இதில்
சரி, இந்த அந்த பீஸ் ஒன்று
ஆமாம், பிட்ராடு கிடக்கும்ல, எப்படின்னா ராடு இருக்கும்ல, அப்புறம் என்ன வச்சுட்டு ட்ராப் எப்படி தூக்கி மேலே தூக்கி வச்சிருமா ராடை, எல் ராடை கீழே இறக்குறதுக்கு ஹைட் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல.
ராடு கிடக்குது. இல்லை ஆமாம்,
என்ன சார், இப்போ இந்த பீம் இருக்குல்ல, கீழே ட்ராப் நம்ம இறக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ட்ராப்பை வந்து இப்போ மேலே தூக்கி வச்சுருவோம்,
மேலே
மேலே தூக்கிடுவோம், ராடை மேலே தூக்கி வச்சுருவோம், பிரிச்சுட்டு கீழே இறக்கிடலாம்.
ஓகே, அங்கிட்டு போய் இது பண்ணிட்டு
ஆமாம், இந்த இதுலேருந்து அந்த நெட்டில் உனக்கு கெட்டுறதுக்கு எவ்வளோ சொன்னால் 4 அடி சொன்னீல்ல, 4 அடிக்கு வந்து செவுரு வந்துடும்.
நாலா நாலரையா?
எவ்வளோ?
4 அடி 4 அடி 4 அடி
நாலுக்கு
அந்த கட்டை வேறு ரெண்டு பக்கம் கேட்டாங்க, 4 அடி வாங்க.
இல்லை, அது 4 அடியே கொடுத்துருவோம்.
ஆ
நீங்கள் அங்கே அந்த காலத்துலேருந்து 4 அடி கழிச்சிருங்க, கழிச்சிட்டு பேலன்ஸில் வந்து ட்ராப் ராடு.
சரி,
ஆமாம், 3 அடி மேலேருந்து 3 அடிக்கு மேலேருந்து அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் பீம் ஒரு 1.25 ஆச்சுன்னா ஒரு 2 அடி வந்துடும்.
பீம் பீம் 1.25 போயிடும். பீம் இது 1.75 போதுமா?
1.75 அடி இருக்கும். போதும், அதுக்கு கீழே வேண்டாம்.
2 அடினாலும்
1.75 போதும். 2 அடினா 4 அடி வச்சா தான் நமக்கு அது கிடைக்கும்.
இது என்ன 1.25 தானே பீமு?
1.25. சரி, அப்போ 4 அடிக்கே இருக்கிற ராடை அடிங்க.
4 அடி போட்டோம்னா நான் போகும் இது 1.5
அப்போ இது 1.5யோ?
1.5
ஓ, 1.5னா அப்போ சரி, அப்போ 4 அடியே வச்சிருங்க.
4 அடி வச்சோம்னா பீம் போட்ட போக ஒரு 2 2.5 அடி வர மாதிரி
4 அடி வச்சா கரெக்டாக இருக்கும். ம்
4 அடி வச்சு இறங்கி
ம் அதில் கிடக்கு ராடு கிடக்கு, எடுத்து அதை அடித்து இந்த நெட்டு மட்டும் வைங்க, இங்கே வேண்டாம்.
சரி. அங்கே வைக்க அது வந்து கொஞ்சம் நினைச்சாலும் போகாது.
இல்லை அங்கே வேண்டாம்.
இழுத்துரு.
ம் அப்போ ஸ்டேர் கேஸ் இருக்குது, ஸ்டேர் கேஸ் நாளைக்கு கட்டி முடிப்பார்.
சரி ரைட்டு.
இப்படி சார் மண்டே போடலாமா?
வைப்ரேட்டரு அங்கே இருக்கு மேடம். கன்ஃபார்ம்டு போட்டுருவோம் சார், இதில் என்ன மாற்றமே கிடையாது.
இல்லை இல்லை, மண்டே வேற அதெல்லாம் ஒரு நாள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
மண்டேலாம் எங்களுக்கு வேலையே இல்லை, நான் காங்கிரட்டு தான் எங்களுக்கு. ஆமாம், மண்டே காங்கிரட்டை போட்டுட்டு அங்கே ஒரு அடுத்து குழி தோண்டணும் அங்கே போய்.
ஒரு வேலை முடிஞ்சுன்னா மற்ற வேலை நம்ம
ஆமாம்,
இது நாளைக்கு வந்து பார்க்கலாம்.
அங்கே மார்க் பண்ணியாச்சு.
ஆ
தோன்றதுக்கு நாளைக்கு திங்கக்கிழமை தோண்ட விட்டுருவோன்னே. திங்கக்கிழமை வேணாம் கொஞ்சம் பொறுங்க அப்படிங்கிறவர். செவ்வாய்க்கிழமை தோண்டிடுறதா.
சரிங்க.
சரின்னா 10-20 நாளைக்குள்ள பார்க்கணும்.
ஈபிக்கு மட்டும் கொடுத்துருக்காரு.
செட்டு அது 10 நாள் வந்துடும் சார்.
செட்டு செவ்வாய்க்கிழமை போட்டுருவீங்களா?
செவ்வாய்க்கிழமை ரெடி பண்ண போயிடும்.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை இங்கே ஒரு வேலை இல்லை.
ஆமாம்.
பிரிக்கிறது மறுநாள் பிரிக்க வேண்டாம், அதுக்கு ஒரு நாள் விட்டுட்டு பிரிக்க சொல்லுங்க.
எங்கே சார்?
சைடு சைடு பிரிக்கிறது 2 நாள் கழிச்சு பிரிச்சுக்கிறோம்.
சைடு 2 நாள் கழிச்சு கூட போகும்.
தண்ணி ஃபுல்லாக ஏற்றி வைக்கிட்டோம், அப்புறமா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வைப்ரேட்டரு இவன்ட்ட விஜய்கிட்ட கேட்டு பழங்காலத்தில் எங்கே எடுப்பீன்னு கேளுங்க. வைப்ரேட்டருக்கு காசு கொடுத்துரும். சரியா?
அது நெட்டு மிஷின்
எலக்ட்ரிக்கல் வைப்ரேட்டர் அதுக்கு சேர்த்து கொடுத்துரும்.
போட்டோம்.
அது விஜய்கிட்ட சொல்லிருங்க, அவன் வாங்கி கொடுத்துரும்.
இங்கே எடுத்துக்கோங்க.
எங்கே வைப்ரேட்டரா? சரி, அப்போ எடுத்துங்க எடுத்துங்க. அது என்னவோ அது பில்லு மட்டும் எழுதி கொடுத்துருங்க, அவன் போட்டுருவாங்க. சரியா?
இந்த அதில் கட்டும் அவ்வளோதானே? அது அதை கட்டுவாமா?
அவ்வளோதான் கட்டப்படுவேன். ஒரு நேரம் தானே இறங்கிட்டா.
எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க?